தோல்வியில் முடிந்த வெளிநாட்டு சிகிச்சை, நடிகை அதிர்ச்சி சோகம், கண்ணீர் மூழ்கிய ரசிகர்கள். தமிழ் Cinema திரைப்பிரபலங்கள் எல்லாருமே இந்த செய்தி கேட்டு உச்சக்கட்ட ஒரு சோகத்தில் மூழ்கியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் மாஸ்கோவின் காவிரி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக நடிகையாக அறிமுகமானவங்க நடிகை Samantha. இந்த படத்தில் இவங்களுக்கு அந்தளவுக்கு வெற்றி கிடைக்கலனாலும் தொடர்ந்து Samantha போராடி தன்னை ஒரு முன்னணி நடிகையாக தமிழ் சினிமாவில் நிலைநிறுத்திக்கிட்டாங்க. அதற்கு காரணமே அவங்களுடைய அந்த நடிப்பு திறமை தான். சுட்டித்தனமான பேச்சோ வசீகரமான அந்த சிரிப்பு தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சது. அதனாலேயே அடுத்தடுத்து தமிழ் சினிமாவுடைய மிக மிக முன்னணி நடிகர்கள் சூர்யா, விஜய்னு எல்லார் கூடவும் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க Samantha. தமிழில் சமந்தாக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. அப்படியாப்பட்ட Samantha தெலுங்கு சினிமாவுடைய மிக முக்கியமான சூப்பர் ஸ்டார் நாகார்ஜுனுடைய பையனை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நாக சைதன்யாவும் சமந்தாவும் திருமணம் பண்ணிட்டதுக்கு பிறகு Samantha கொஞ்ச நாட்கள் Cinema துறையை விட்டு டோட்டலாக விலகிட்டாங்க. இதுக்கப்புறம் Samantha Cinema நடிக்க மாட்டாங்க, அவங்க முழுவதும் குடும்ப வாழ்க்கையில முன்னேறிட்டாங்க அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் நாக சைதன்யாவுக்கும் சமந்தாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 வருடம் போல அவங்களோட திருமண வாழ்க்கை சரியா அமையல. அதுக்குள்ள அவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமா 2 பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அப்படி பிரிஞ்ச Samantha கொஞ்ச நாட்கள் தனிமையில இருந்தாங்க. அதன் பிறகு மீண்டும் அவங்களுடைய 2வது இன்னிங்ஸை ஆரம்பிச்சிருக்காங்க. சினிமாவில் இப்போ தொடர்ந்து கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தி அடுத்தடுத்த படங்கள்ல ரொம்ப பிஸியாக கமிட் ஆகி நடிச்சுக்கிட்டும் இருக்காங்க. அப்படியாப்பட்ட Samantha திருமணமாகி கொஞ்ச நாட்கள்ல அவங்களுக்கு உடல்ல ஒரு அரிய வகை நோய் தாக்கியிருக்கு அப்படிங்கிற செய்தி எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. அதாவது மயோசிட்டிவ் அப்படிங்கிற ஒரு அரிய வகை நோய் தான் அவங்களுக்கு தாக்கியிருக்கு. இது வந்து கை கால்களில் செயலிழக்க வச்சிரும். அதே மாதிரி உடல் முழுவதும் அப்படியே சதைகள்லாம் அழுகி போன மாதிரி ஆகும். இதனால எந்த நேரத்துலனாலும் அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இவங்களால ரொம்ப நாட்கள் உயிர் வாழவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி பல செய்திகள் தெரிய வரும் தான் நாக சைதன்யா Samantha விட்டு பிரிஞ்சிட்டாராம். ஆனா இருந்தாலும் Samantha எதை பத்தியும் கவலைப்படாம தன்னோட எதிர்காலத்தை நோக்கி நான் முன்னாடி போக போறேன்னு சொல்லி அவங்க தொடர்ந்து Cinema நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு மிக முக்கியமான படத்துக்காக சிங்கப்பூர் ஷூட்டிங் போயிருக்காங்க. அப்படி சிங்கப்பூர் ஷூட்டிங் போயிட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க பிஸியா நடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு இந்த மயோசிட்டிவ் நோய் பிரச்சனைனால உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. கை கால்கள் செயலிழந்து போயிருக்கு. உடல்ல இருக்கக்கூடிய சதைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அதோடைய நிறம் மாற ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த படப்பிடிப்பு தளத்துல இருந்த எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவமனையிலும் அனுமதிச்சிருக்காங்க. அனுமதிச்சு கிட்டத்தட்ட ஒரு நாள் கழிச்சு தான் டாக்டர்கள் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு இப்படி மயோசிட்டிவ்னு ஒரு நோய் இருக்கு, அந்த நோய் தாக்கம் தான் இது எல்லாமே, இந்த நோயை குணப்படுத்துறதுக்கு உலக அளவுல எங்கேயுமே மருந்து கிடையாது, ஆனால் இந்த நோயை கண்ட்ரோல் மட்டும் தான் பண்ண முடியும். இவங்க இப்போது அந்த ஸ்டேஜையும் தாண்டி போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு உடனே சிகிச்சை அளிச்சே ஆகணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை காப்பாற்றுவது மிக மிக கடினம் அப்படின்னு கிட்டத்தட்ட சிங்கப்பூர்லேயே கைவிரிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் நம்ம நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனை காப்பாற்றவே முடியாதுன்னு சொன்னால் கூட சிங்கப்பூர், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு கொண்டு போனால் அவங்கள காப்பாற்றலான்னு சொல்லுவாங்க. ஆனால் சிங்கப்பூர்லேயே இதை காப்பாற்றுறதுக்கும் இது சரி பண்ணுறதுக்கும் மருந்து இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சமந்தாவை எப்படி காப்பாற்ற போகிறோம்னு தெரியாமல் எல்லாருமே இப்போ உச்சக்கட்ட சோகத்தில் மூழ்கிருக்காங்க. சொல்லப்போனால் வெளிநாட்டில் கூட அந்த சிகிச்சையும் செயல்படலைன்னா சமந்தாவை காப்பாற்றுவது கடினம் தான் அப்படின்னு இப்போ மருத்துவர் சொன்ன விஷயங்கள் இணையத்தில் வெளியாகி அனைவருமே அதிர்ச்சியில் வச்சிருக்கு. தமிழ் Cinema திரைப்படங்கள் ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, ரொம்ப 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 சின்ன பொண்ணு, நல்ல பொண்ணு, அவங்க கண்டிப்பாக அவங்க இந்த நோயிலேருந்து குணமாகியே தீரணும் அப்படின்னு எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நடிகை Samantha இப்போ ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில், அதுவும் சிங்கப்பூர்ல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள எப்படி காப்பாற்ற போறாங்க, அவங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியாம எல்லாருமே பயங்கர குழப்பத்திலையும் அதிர்ச்சிலையும் பரபரப்பத்தோட உச்சத்திலையும் இருக்காங்க.